வாங்க, இந்தா வாங்க, மேலே வாங்க, மேலே வாங்க, வா வாங்க, மேலே வாங்க சார். இந்தாங்க. ஹலோ சார், செகண்ட் சார், இந்தாங்க செகண்ட் சார். காதே கேட்காது உங்களுக்கு. இந்தாங்க, நான் மட்டும்தான் பேசணும், நீங்கள் திரும்பி இருப்பீங்க. இந்தாங்க. அப்போ போங்க, நீங்கள் வேறு யாரோ போங்க, உங்களுக்கு கிடையாது போங்க. நீங்கள் வெயிட் பண்ணே இருங்க. எப்போ என்கிட்ட கேட்குறீங்களோ நான் அப்போ தான் கொடுப்பேன். எல்லாம் திரும்பி திரும்பி எல்லா சைடும் பாருங்கள், ஆனால் நான் கொடுக்கறது மட்டும் காதில் விழாது. இந்தா இந்தா பாரு, இன்னொருத்தவங்க வராங்க பாரு. வாங்க சார், நீங்கள் தான் சார், நீங்கள் தான் சார் சூப்பர். மேலே வாங்க சார், நீங்கள் தான் சார் my best friend. மேலே வாங்க, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே வா. ம், சொல்கிற பேச்சு கேட்குறாங்க பாரு, இவங்க தான் குட் கேர்ள்.